உன் வீட்டுக்காரனுடைய மனசை பக்குவப்படுத்தி சேர்த்து வைக்கலாம்னு உத்தரவாயிடுது. அதனால வீணான குழப்பம் தேவையில்லை, திசை மாற வேண்டிய அவசியம் இல்லை. காலம் சொல்லலாம். ஜெயிச்சு தாரேன், கொண்டு வந்து சேர்க்கிறேன். வெற்றி உண்டு.
மகனும் இளையவன்
இறைவனுக்கு நேரங்கள் கொஞ்சம் காலங்கள் போதாது, பொறுத்து உட்காருங்க.
கூட்டு வரவா?
ராஜபாளையம் உட்காரலாம். உன்னுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தேன். நூலும் இல்லை வாலும் இல்லை என்பது போல முன்னுக்கு பின் எந்த ஒரு உறவும் இல்லாத மகனாக நீ இருக்கிறாய். அதனால திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லி என்ன நாடி வந்திருக்க. இப்ப இந்த உடல் ஆரோக்கியமா இருந்தா தான் உயிர் இருக்குது வர இந்த உடம்பை காப்பாற்ற முடியும். அதுல எனக்கு பங்கம் இல்லாம வரவும் வைக்கணும், எனக்கு வருமானத்தையும் நிலைப்படுத்தி தரணும், நிலையாக நான் எங்க இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு வேணும்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வா. என்னடா யாருக்கு? கொடுத்தோம் கொடுத்தோம் சாயங்காலம் குடிக்கலாம். இந்தாடா சரி, இனி நோய் தொடங்காது, காப்பாற்றி தரேன். போவில ஒரு பொருள் தர வாங்கிட்டு போ. karuppasamy. ஆமா, அப்படியா? நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில் பக்கத்துல வரலாம். கட்டுமனைக்கு போன அந்த வீட்டுக்குள்ள தாய் பகவதியினுடைய ஒரு பார்வை உண்டு. ஒரு காலத்தில் அந்த தெய்வத்தினுடைய அனுசரணை அந்த வீட்டுல ஐஸ்வர்யமா இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த தெய்வத்தினுடைய சக்தி நிலையெல்லாம் குறைந்திருக்கு. கண்ணாடியை கலத்திக்கலாம். பேர் என்ன? வீட்டுக்கு தென்புறத்தை சென்று பார்த்தால் 3 பீடங்கள் உள்ள தெய்வம் இருக்கு. புரியுதா? அந்த தெய்வத்தில் ஒரு காவல் தேவதையும் காளியும் ஒரு மாடசாமியும் உண்டு.
அந்த சாமி ஒரு காலத்துல நாளை நடப்பதை என்னென்று எனக்கு சொல்லும், என்னென்று என் கண்ணுக்கு காட்டும். ஆனா இப்ப சமீப காலமாக அந்த சாமி நான் நினைச்ச ஆறுதலை தவிர எனக்கு வழிகாட்டி தொலங்கிறது அதிகம் தென்படவில்லை. வாஸ்தவமா? உண்மையா இல்லையா? அந்த தேவதையை யாரும் கட்டினார்களா அல்லது என்னை விட்டு அது விலகி விட்டதா? அந்த நிலைகளுக்கு ஒரு முடிவும் தெரியணும். அதுக்கு செய்யக்கூடிய சேவை, பரிவாரங்கள், விழா கோலங்கள் இவைகளெல்லாம் வரும் பொழுது ஒற்றுமை இல்லாத நிலையும் பிரச்சனைகளும் ஏற்படுது. அதுக்கு ஒருவன் காரணமா இருக்கானே, அவனுக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா? வாஸ்தவமா தப்பா?
பையனுக்கு கல்யாணம்
இந்த நிலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையும் தொழிலையும் வழிபடுத்ததுக்கு எத்தனையோ முறை மன்றாடியும் அதுக்கு தெளிவு இன்றைய வரை கிடைக்கல. ஆனா அது கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் ஒரு காரணமா, அதுக்கு ஒரு மாற்று வழி உண்டுமா என்பதுதான் உன்னுடைய கேள்வி. கால் சொல்லலாம். உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உனக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வழிகளில் ஊக்கமும் தெளிவும் குறைவு. அதனால இந்த கவர்மெண்ட் மூலமாகவே உனக்கு ஒரு பணி கிடைக்கும்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து உன்னை ஜெயிச்சு தந்தால் போதுமில்ல? என்னடா, அதுக்கு வேண்டிய வெற்றியும் தாரேன், அறிவையும் தாரேன். கால் வந்துட்டு வா.
மூத்தவனுக்கு
நீ இருப்ப, நீ கால் வந்துட்டு வா. அதான் பொம்பளை பிள்ளைய பத்தி பேச்சு வரலாம் மகனே. பிப்ரவரி மாதத்தில் உனக்கு தொழில் சம்பந்தமான விஷயத்தில் தெளிவு கிடைச்சிடும். மூத்தவருடைய கிரகத்தை ஆராய்ந்து பார்த்தேன், ஒரு முடிவு கிடைக்காத மகனாக இருக்கிறான். சனி பகவானுடைய பார்வையில் அகப்பட்டு சுழன்ற நிலை இப்பொழுதுக்கு நடக்கு. அதனால ஒரே ஒரு விஷயம், அங்க இருக்கக்கூடிய சிவாலயம் எங்க இருக்கு? சிவன் கோவில். அந்த கோயில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு மூத்த மகன் பேர்ல அர்ச்சனை பண்ணியிருப்பான். அதுல தெளிவு பேசக்கூடாதா? ஏன்?
அவனை பற்றி இப்போ பேசாதன்னு சாமிட்டு இருந்து உத்தரவு. கொஞ்சம் அங்கே தள்ளிருங்க, கேட்டு வரேன். என்னன்னு கேட்குறேன். ஆமாம், சொல்லுக்கடங்காத குணமும் இப்போதைக்கு அவனுக்கு கிரகங்கள் சரியில்லாத நேரமும் நடக்கு, புரிஞ்சுக்கணும். அதனால் அவனுக்கு வாழ்க்கையை பூட்டுவதும் தொழிலை நாட்டுவதும் குழப்பம். இன்னும் 9 நாட்கள் வரை, 9 நாட்கள் வரை பொறுமையா இருக்கணும். சிவன் கோயில்ல அவனுக்கு அர்ச்சனை மட்டும் அந்த விபூதியை கொண்டு வாப்பா, அவனை துணைக்கி விடுறேன், இருந்து கேட்டு போகலாம். குழப்பம் இருக்கு, சொல்லாதுன்னு இருந்துச்சு சாமி. ஒன்றும் கவலை இல்லை. பொம்பளை பிள்ளை சொன்னா இருந்து கேட்டு போங்க. ஒரு மகனுடைய வாழ்க்கைக்கு இடமாற்றம் தேவை. அந்த இடமாற்றத்தை உருவாக்கி தெளிவாக்கி விட்டால் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும்.
வேற இடத்துல
அந்த வேற இடத்துக்கு வேலைக்கு போக சொன்னதுக்கு கூட இன்னும் 9 நாள் கால அவகாசம் இருக்கு.
இப்போ இங்கேயே பார்த்து
அந்த வேலைக்கு போறதுல வெற்றியும் உண்டு, நன்மையும் உண்டு. அந்த மருமகளுடைய மனோநிலைகளையும் மாற்றி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம். திருவாரூர், திருவாரூருக்கு போறேடா, வெற்றியாக்கி தரேன், செல்வாக்க இருக்கலாம்,
பெயர் கேட்டு
போகலாம். ஜெயிச்சாச்சு, டைம் பிரச்சனை இல்லை. இனிமே சொல்லலாம்.
சின்ன பையனுக்கு.
அடுத்த வாரம் இருக்கலாம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இருக்கலாம். திருவாரூர்
அம்மா காட்சி கொடுத்து எனக்கு நீங்கள் 3 பேர் வந்துட்டீங்க.
சரி, கையில் கால் வந்துட்டு வா. கையில் என்ன பிரச்சனை வேலை காப்பிட.
ரொம்ப சக்கரை பொண்ணு பேர் பார்த்தாலும் வேலைக்கு போயிட்டு பல்லாக்க படிச்சு 1000 ரூபா வாங்கிட்டு வீட்டில் கிடக்கலாம். எப்படியா கிடக்க முடியும்?
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உன் உடன்பிறப்புகளால் உனக்கு உடம்புல பெரிய ஆபத்தும் பிரச்சனையும் வந்துருச்சுடா.
உண்மைதான்யா, உண்மைதான்.
ஆனா அதுக்கு யாரு காரணம்னு பார்த்தேன். ஐயா நீங்க காப்பாத்துங்க, ஐயா நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு அடுத்தவங்க சொல்றதை விட உன் பொண்டாட்டிட்ட சொல்லியிருக்கலாம்.
ஆமாய்யா,
ஆனா அவளும் உன் சொல்ல கேட்காம எதிரி ஆயிட்டான்.
இல்லையா? ஆமாய்யா, உண்மைதான்யா.
கால் வந்துட்டுவா. பாத்தியாயா இருக்கே.
இப்போ அவனுடைய மனசை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். போடா, நீ எல்லாம் ஒரு மனுஷ பேலா, உன் கூட எவாடா இருப்பான், உன் தம்பி எவ்வளவு வரவு செலவு பார்க்கான், எனக்கு என்னமெல்லாம் உதவி செய்தான் அப்படின்னு அவன் முட்டாத்தனமா ஒரு வார்த்தையை விட்டுட்டாளே.
உண்மைதான் வார்த்தை விட்டு அது எனக்கு போய் அம்மா
அதனால நீ கொஞ்சம் மீசையை முறுக்கி பார்த்த, கொடுத்தா ரெண்டு இழுப்பு கால் வந்துட்டால கெட்டிக்கார பேடா கால் வந்துட்டுவான்.
ஆமாம் கார் குடிச்சு விட்டாங்க. அந்த கார் ஒரு 7 லட்ச ரூபா பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பணத்தை பார்த்து வாங்கிட்டு
7 லட்ச ரூபாய்க்கு உங்ககிட்ட என்னடா முதலீடு இருக்கு?
கொண்டு எழுதி வாங்கலையா எல்லாம் கொடுத்துட்டு.
அப்படி எழுதி வாங்கன்னு சொன்னா உன் கொண்டாடி பிள்ளைய என்கிட்ட விட்டுட்டு போ, வீடு வாசல் எல்லாமே நான் பாத்துக்கிடுறேன், உனக்கு சாப்பாடு தானே வேணும், தின்னுட்டு பார்த்தா தின்னு விடுற பாத்தியா?
ஆ ஆமாம் அப்படிதான் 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 சொல்கிறாங்க. அதில் எனக்கு ஒரு சம்பளம் வாங்கலையா.
அதனால இதை மாத்த முடியுமான்னு பார்த்தேன். மாத்த முடியுமா?
ரொம்ப அத்தனை மாற்றி தான் இருக்கு.
குடும்ப பொறுப்பு இல்லாம ஒரு காலத்துல குடிச்சிட்டு விளையாண்ட பையன் இவன் கொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்ற மாட்டான், நான் காப்பாத்தி வச்சிருக்கேன், இவன் இன்னைக்கு என்ன கேட்கறான் என்கிட்ட அப்படின்னு விவகாரம் பேசிதான் உன் தொம்பி
அங்கே வச்சுதான் ஆமாய்யா ஆமாம் அப்படிதான் ஐயா.
கால் வந்துட்டுவான்.
இந்த வரைக்கும் பணம் வாய்ப்பு இல்லையா. ஊருக்கு போகிறதோட காசு செலவு பண்ணிட்டு ஐயா.
விவகாரமாடா இருக்குது.
சொத்து இருந்து என்ன எவ்வளோ பல கோடிக்கு இருக்கு. எல்லாம் பிச்சைக்காரனோட ஐயா.
அங்க போய் பார்த்தேன், ஒரு மில்லு ஓடுது.
ரெண்டு மில்லு வச்சுருக்காங்க.
அந்த மில்லுல உனக்கு உரிமை இருக்குமான்னு கேட்டேன். வெறும் கையெழுத்து இருக்கு, ஆனா அந்த பேருக்கு நாங்க கொடுக்க மாட்டோம்.
ஆமாய்யா. இல்லை கிடையாதுய்யா. அப்படிதான் சொல்கிறாங்க. எதுவுமே அரைச்சிக்கிட்டு தான் விட பிடி தாயை பிடிக்கிட்டான்.
பாத்தியா என்னமெல்லாம் பண்றாங்கன்னு.
உங்க நீங்கள் தான் பார்த்து.
அதனால இவனை சீர்திருத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, இவன் முதல்ல மனசை அடக்கி இருக்க பழகாத பைய, இவனை நம்ம தை மாதம் வர பொறுமையா இருக்க சொல்லு, குடும்பத்தோட சேர்த்து விடுதோம்னு உத்தரவு இருக்கு.
ஆ சரி பொறுமையாக இருக்கையா.
பொறுமையா இருப்பியா? பேச மாட்டியா? வேற ஒன்றும் வேலைக்கு போறியா?
வேலை போட்டு விடுவேன். நான் திங்கக்கிழமை போட்டு தரேன். வேலை போட்டு விடுவேயா.
என்னத்தையும் வித்து போடுவடா, கால் வந்துட்டு வா.
இந்த கவர்மெண்ட் வேலைக்கியா?
கவர்மெண்ட் வேலைக்கா?
ஆமாய்யா.
நியாய விலை கடையில போய் அநியாய வேலை பார்க்க போறியா?
நான் கேள நான் வைக்க மாட்டேன். நான் இடம் தான் நான் போடுறது எல்லாம் அவனுக்கு தயா போடுவாங்க.
நீ எடுத்து சுமந்து மட்டும் கொடுப்ப, கெட்டிக்கார பையடா.
ஆமாய்யா. அந்த பாவம் எனக்கு வேண்டாம்யா.
வேண்டாம், காலில் விழுந்து கண்ணை முடிக்கா. இந்த அப்பா குடும்பம் ஒன்று சேரும், ஆறுதலாக இருக்க வைக்க.
சரியா. பட்டுக்கோட்டையில் ஒரு 100 கோடி ரூபாய்
காப்பாற்றி தரேன், காப்பாற்றி தரேன், காப்பாற்றி தரேன். மெல்ல இறங்கு. குதிரை மதுரைக்கு போயிருக்க, யார் இருக்கா? மதுரையில் யார் இருக்கீங்களா? வாப்பா. நீதிமன்றத்தில் தொடர்புடையவர் யார்?
நீ வந்து உட்காரு. வாங்க என் செல்ல பிள்ளைகளை ஏன் அழுதிங்க என்னன்னு கேட்டு போங்க. வாங்க வாங்க வா. ஏன் அழுதாவா? அவன் என்ன கேப்பா, எங்களை காப்பாத்துறதுக்கு karuppasami நீ உரிமையான தெய்வமாச்ச, வழிவிடுறா. 18ஆம் படிக்காரா நீ தானே எங்களை காப்பாத்தணும், எங்களை கூப்பிடவும் மாட்டுக்க, இப்படி காக்க வச்சிருக்கேன்னு அழுதுகிட்டு இருக்கா. உண்மையா இல்லையா? கூப்பிடுவேன் என் செல்ல பிள்ளைய, உட்காருங்க. நீ கால் நீதிமன்றத்தில் என்னப்பா செய்து? அதான் நீதிமன்றத்தில் தொடர்பு இருக்குன்னு சொல்லுதேன். கால் வந்துட்டு வாங்க செல்ல குட்டிகளே வாங்க. ஏண்டா அழுத? அழாத, பக்கத்துல வா. ஒரு பாவமும் அறியாத பிள்ளை மேல தேவையில்லாத பழிகளையும் குற்றச்சாட்டுகளையும் சொல்லி உன்னுடைய உண்மையான உத்தமமான நடைமுறைகளையும் உங்க குடும்பத்தையும் தலகுனிய வச்சுட்டான்டா. வாஸ்தவமா? இதுல பணங்களெல்லாம் வேஸ்டானது உண்டு. ஒரு இடத்தை எழுதி கொடுக்கணுங்கிற முடிவுக்கு வந்த பிறகும் கூட நம்மளை கேவலப்படுத்தி வேதனைப்படுத்திட்டான். அதுக்கு பிறகு என் பிள்ளையுடைய வாழ்க்கைக்கும் ஒரு கேரண்டி இல்லாத நிலைமையை உருவாக்கிட்டான். இதுல நாங்க ஜெயிச்சா தான் இந்த உலகத்திலேயே கடவுள் இருக்குன்னு நம்புவோம். அப்படி இல்லைன்னா இந்த உலகத்துல கடவுளுங்கிற சக்தியே கிடையாதுன்னு வந்துருவோம்னு முடிவு எடுத்திருக்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவாங்க. நீதிக்கு நான் துணையாக இருப்பேன் பேத்தியா, கவலைப்படாத, ஜெயிச்சு காட்டுறேன், கால் வந்துட்டு வா. அப்பா. அதனால இந்த விஷயத்தை நீதிமன்றத்தில் தெளிவடைந்து முடிவதற்கு காலங்கள் ஓடும். என்ன அதுக்கு முன்னால தெளிந்த முறைகளில் நல்லவர்களை வைத்து பேசி ஒரு விடையை உருவாக்கிட்டா அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு ஒரு புதுமையையும் தேடலாம், நாம வெற்றியும் அடைஞ்சுக்கிடலாம். உண்மையா இல்லையா? அதனால் karuppasami உன்னுடைய நீதிமன்றத்தில் இதை முடியணும். அந்த நீதிமன்றம் உலகத்துக்கு தானே தவிர நடைமுறைக்கு இல்லை. அதனால நீ கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட்டை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி என்ன பார்க்க வந்திருக்கிய. பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு நீர் தீர்ப்பு. சம்பந்தப்பட்டவங்க உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து நமக்குள்ளே குழப்பம் இல்லாம முடிவு எடுத்துக்கிடுவோம்னு முடிவாயிரும். முடிச்சுட்டு வந்தா போதுங்களா? ஒண்ணு போல காலில் விட்டுவாங்க.
இல்ல,
அதுக்குத்தான் தீர்ப்பு. பௌர்ணமி வர பொறுமை,
இல்ல, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இதுவும்.
பௌர்ணமி வரை பொறுமை, பொறுமை. நான் சொல்ற நிறைய விஷயத்தை மறைச்சு தான் வச்சிருப்பேன், நடை தருவேன். கால் வந்துட்டுவாங்க.
வரலாம் செல்ல மக்களே, இருந்து என்னை பார்த்துட்டு போகணும். வெற்றி குறித்தார செல்வாக்கா இருக்க வைக்க எப்படியாவது ஜெயிச்சு கொடுப்பேன். சரியா? தைரியமா இருமா. இந்தாப்பா தெரியும், நிம்மதியாக்கி தரேன். பொறுமையா இருந்துங்க. பாருங்க. நாகர்கோயில்
நாகர்கோயிலில் வாங்க. நாகர்கோயில்
ஐயா கூப்பிட்ட குறி இல்லை, கால் வந்துட்டு வரலாம்,
கூப்பிட்டவங்க இல்லை, கூப்பிடாதவங்க வாங்க. நாகர்கோயில், நாகர்கோயில் சுப்பிரமணியன்.
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு மனக்கவலை உன் உள்ளத்துல. அதுல ஒருவருக்கு பணியும் வாழ்க்கையும் சரியாக அமைய வேண்டியதுக்காக எடுத்த முயற்சிகளில் கொஞ்சம் மனவேதனையும் துன்பமும் இருக்கு. உறவினர்களால் ஒரு சில குழப்பமும் பணத்தால் நஷ்டமும் இருக்கக்கூடிய நிலைமையில இப்ப வாடி போய் நீ வந்திருக்கப்பா. கால் வந்துட்டு வா. சரி, வேற என்னப்பா வேணும்?
கோர்ட்டு வழக்கு பிரச்சனை.
அந்த நீதிமன்ற வழக்குல ஒரு கேஸை நான் அடிச்சு தரணும்னு சொன்னா ஒருத்தனுடைய உயிருக்கு கண்ட வரும்னு உத்தரவு இருக்கு. ஆனா அது உன் வீட்டுல இல்ல, சம்பந்தப்பட்ட ஒருவன் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு தான் இருந்துகிட்டு இருக்கான். சரியா? அதனால அந்த வீண்பலி வராம உன்னை காப்பாத்துற. அந்த கோர்ட்டு வழக்குல 25% உன் பக்கத்துல குற்றம் இருக்குன்னு உத்தரவாயிருக்கு. அந்த குற்றத்தையும் தீர்த்து சமாதானமான முறையில உன் பக்கம் தீர்ப்பு தாரேன். இன்னும் 3 முறை என்னை வந்து பாத்துக்கா, வெற்றி உண்டு. ஓடு, உட்கார்ந்து பாத்துக்காப்பா. karuppasami தென்காசி, தென்காசி, தென்காசி.
தென்காசியில் வாங்கம்மா,
என்னம்மா தென்காசியா நீங்க?
வாங்க.
விபூதி வங்கிச்சுல அடுத்த வாரம் வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போனப்பா மருமகனுடைய உயிருக்கு ஆபத்து வருமா வராதான்னு நானே ஒரு கேள்வி கேட்டேன். ஏன்னா உங்க உள்ளத்தை நான் ஆழ்ந்து பார்க்கிற பொழுது என் மகன் ஒரே பிடிவாதமா இருந்துகிட்டு இருக்காள, அவன் தப்பிச்சு காப்பாற்றப்படுவான் என்ற எண்ணத்தில் நம்பிக்கையில தான் அவன் இருந்துகிட்டு இருக்கா. சரிதானா? அப்படி அவன் உயிரோடு நோய் இல்லாம இருப்பான்னு சொன்னா என் மகன் அங்க இருக்கிறத பத்தி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் அவன் உயிருக்கு கண்டம் இருக்குன்னு சொன்னா என் பிள்ளை வாழ்க்கை வீணாயிடக்கூடாது, சாமி எனக்கு திருத்தி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வரலாம். என்ன முடியுமா? அப்படியா விட்டுக்கிற சொல்லு. சரி சரி வரலாம்.
அப்படியா? சரி. ஒரு மண்டலம் ஆகிய 42 நாட்களும் 48ல 6 போய் 42 நாட்கள் பொறுமையாக இருந்தா டாக்டர் இருந்து ஒரு சர்டிபிகேட் வரும். அந்த சர்டிபிகேட்ல 65% குணமா இருக்குங்கிற சர்டிபிகேட் தருவேன். அதுக்கு பின்னால அவ வாழ்க்கையை ஓட்டவா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுத்து காப்பாத்தி தந்தா போதும்ல. ஒரு பிள்ளைய தத்தெடுத்து வாழ வைக்க, பெத்தெடுத்து அந்த பிள்ளைக்கு பிரச்சனை வரும்னு வரும்ல, காப்பாத்தி தந்துடுறேன். வெற்றி உண்டு. செல்லமா இருங்க என் செல்ல குட்டிகளே, ஆனந்தமா இருங்க. இந்தா நல்லா இருமா, மங்களமா வாழ்வாய். karuppasami மம்சாபுரம். என்ன குட்டி
பையன் மருந்து எதுவும் வச்சிருப்பாங்களான்னு தோணுச்சு.
பொறுமையா இருக்கணும், அடுத்த வாரம் அடிச்சு விடுவோம்.
அடுத்த வாரம்
மம்சாபுரம் பேண்டேஜ் கம்பெனி பக்கம் வீடு யாருக்குப்பா? மம்சாபுரமா? மம்சாபுரமா பேண்டேஜ் கம்பெனி இங்க இருக்கு, உங்க வீட்டு பக்கமா? ஆ நீ அப்ப நீ கால்.
உங்களுக்கு
ஆ ரெண்டுக்கும் ஒரே ஊரு, ரெண்டுக்கும் ஒரே ஊரு. சரி சரி. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? நீ. நீ உட்காரு, கால் வந்துட்டு வாப்பா. நீங்க எந்த ஊருக்குள்ள போனாலும் முனைஞ்சு தூக்கிட்டு வந்துடுவாங்க, கவலைப்படாங்க. நல்ல காலில் விடலை யார்கிட்ட? அப்படியா? சரி வரலாம். அப்படியா? சரி வரலாம். karuppasami, உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன் வீட்டுக்கு போற வழியில என் தங்கை மாரியினுடைய ஒரு ஆலயத்தை கண்டேன். சரியா? ஆனா அவளுடைய அருட்பார்வை இருக்கக்கூடிய உன்னுடைய எல்லைக்குள்ள வீட்டுல ஒரு பொம்பளைக்கு ஏற்கனவே உடல்நிலை கோளாறான பாதிப்புகள் 2 ஆண்டு காலம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப ஒரு பிள்ளையனுடைய வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையிலும் குழப்பம் இருக்கு, அவனுடைய வேலைக்கு போகக்கூடிய விஷயத்திலும் கொஞ்சம் குழப்பம் இருக்கு. அதை தீர்ப்பு தர்றதுக்காக இன்னும் 22 நாட்கள் கால அவகாசம் உள்ள மனிதன் முதல்லயே என்னை பார்க்க வந்துட்டான்னு சனி பகவான் இருந்து உத்தரவாயிருக்கு. அதனால 22 நாட்கள் பொறுமையா இருந்தா வெற்றியா நடக்கும். கால் வந்துட்டு வரலாம், பக்கத்துல வரலாம். வேற என்னப்பா வேணும்?
பையனுக்கு திருமண விஷயம்.
அவன் விஷயத்தை நான் 22 நாள் பொறுக்க சொல்லிட்டேன். அவனுடைய விஷயத்துல புனிதமான வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அமைவதற்கு கேள்விக்குறி இருக்கு. 22 நாள் அவகாசம் இருக்கு. அதுக்கு முன்னால 3 நாள் சாதகம் வரும், பொருந்தாது. அப்படி கல்யாணம் முடிச்சா வழக்கு ஏற்படும். அதான் 22 நாள் பொறுத்துக்கிட்டா நல்ல ஜாதகத்தை கொண்டு தருவேன், வெற்றி ஆகி தரேன். சந்தோஷமா இரு, நல்லா இருந்துக்கான். ஓகே. karuppasami இடைகால்.
இடைகால் இடைகால்
வருஷத்துக்கு ஒரு முறை கும்பிட்டு வந்தாலும் அதனுடைய ஆக்ரோஷம் சரியில்லைன்னு சொல்லி சில பேர்களுடைய வாக்கு உன் உள்ளத்துல மனதை குழப்பிக்கிட்டு இருக்கா? அதே போல ஆஞ்சநேயரை போய் பார்த்தேன், அவருடைய அனுக்கிரகம் உன் வீட்டுக்கு குறைய இருக்கு. ஆனா இப்ப 1.5 ஆண்டு காலங்களாக நீ வச்சிருக்க குங்குமமாகிய உன் கணவனுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் வருமானத்திலும் வேதனையும் குழப்பமும் நடக்கு. இதுல வேற யாரோ பக்கத்துல ஒரு தகராறு இருக்க, அது மூலமா எதுவும் நடந்துருச்சா, இல்ல இது உண்மையா, வேற தீர்க்கிறதுக்கு வழி உண்டாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல உண்டு. ஒரு இடத்தை அளக்கும் போது உள்ள பிரச்சனை தான். கால் வந்துட்டு வா. ஏய் வா, சரக்கு யாராவது வாங்கிட்டு இருக்கலாம், சரி வேண்டாம் விட்டுருங்க. வா. உன் உடம்பு ஆராய்ந்து பார்த்தேன், ஒரு அம்மனின் தெய்வத்தினுடைய ஒரு அருள் உன் உடம்பு லேசா தொடுது, அப்பப்போ விலகி நின்னுக்கிறது. அது வருமா வராதா, இல்லாட்ட வரவிடாம தடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு உனக்கு. இப்ப அது வந்ததுனால என்ன பலன் வேணும்னு நினைக்கிறியோ அந்த பலனை தூரம் இருந்து கொடுக்க வைக்கேன். உடம்பு வந்து ஆட்ட வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். போதுங்களா? கால் விட்டு வா. வா வாமா வா. குறுங்காவனம் இந்த மகளே செல்வாக்காரு வெற்றியாக்கி தாரேன், புடி நல்லாரு. குறுங்காவனம் நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு. உன் கட்டுமலைக்கு போறேன். சனி பகவானுடைய ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை கிரகம் பார்க்கிற காரணத்தால உன்னுடைய பணங்கள் வெளியிலையும் நஷ்டமாகி கிடக்கும். நீயும் இப்ப கடன் பட்டு மனக்குழப்பம் அடைந்திருப்ப. வாஸ்தவமா? அதே போல தன்னுடைய வீட்டு இல்லத்து அரசியினுடைய ஆரோக்கியத்திலும் மனதிலும் வேதனை இருக்கு. இப்போ என்னடா வந்துட மாட்டேங்க, ஒரு வீடு சம்பந்தமா பெரியவங்களுக்கு நமக்கும் வில்லங்கமும் வாக்குவாதமும் வந்துகிட்டே இருக்கும். பொய் சொல்லுதுன்னா. அதனால இப்ப அடுத்து நடத்தக்கூடிய தொழிலையும் லாபம் வேணும், கல்வித்தன்மையை குழந்தைகளுக்கு காட்டி கொடுக்கணும், இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு எனக்கு வழிவகுக்கணும். நான் ஒரு கேள்வி சாமிகிட்ட கேட்கணும்னு வந்தேன், அதை நான் கேட்டு வரத்தை வாங்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வேணும்? காலில் விட்டு கொடுத்துடலாமா? இவன் ரெடி பண்ணிடுவானா? யார் எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அதனால வேலையை போட்டு தந்தா போதும்னு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க, கண்ணை மூடு உனக்கு கிடைக்கான்னு பார்க்கட்டும். மகாவிஷ்ணுவே கொஞ்சம் அந்த மாய பிம்பத்தை காட்டுப்பா. அப்படியா? சென்னை வரை சென்று வாப்பா, உன் வேலை போட்டாச்சு, உத்தியோகமாயிடுது, நிம்மதியாரு.